இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: கானானிய பெண்ணின் துணிவான நம்பிக்கை. மார்க்கு நற்செய்தி நூல் பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பிற இனத்து பெண்ணுக்கு இயேசு ஆற்றிய வல்ல செயல் பற்றியது. உணவு பற்றிய ஒரு குறிப்பு இங்கு மையக்கருத்தாக விளங்கியுள்ளது. ஒரு கானானிய பெண் இயேசுவை ஏற்பதும் இயேசு அவரை பாராட்டுவதும் நமது கவனத்தை ஈர்க்கிறது. மார்க்கு நற்செய்தியின் எதிர்ப்பு ஏற்பு என்கிற ஒரு சுழற்சி கருத்து இங்கும் காணப்படுகின்றது. யூதர் அல்லாத பிற இனத்து மக்கள் ஒதுக்கப்பட்ட இனமாகவே கருதப்பட்ட வரலாறு உண்டு. இஸ்ரேல் மக்கள் எகிப்திய, கானானிய, பாபிலோனிய, அசீரிய, பாரசீக, கிரேக்க, ரோமே ஆகிய பிற இனத்து மக்களால் அனுபவித்த கொடுமைகள் பல. ஆகவேதான் பிற இனத்து மக்களுக்கு எதிராக ஒரு கடுமையான மனநிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. இயேசு அனைத்து மக்களுக்குமே மீட்பராக வந்துள்ளார். இயேசு பாதிக்கப்பட்ட கானானிய பெண்ணின் மகளை சந்திக்க அவள் வீட்டுக்கு செல்லவில்லை. தொலைவிலிருந்து அவளை குணப்படுத்திய பாணியும் நமது கவனத்தை ஈர்க்கிறது. இத்தொலைவு கடவுளுக்கும் பிற இன மக்களுக்கும் இடையே இருந்த நீண்ட இடைவெளியை குறிக்கிறது. அந்த இடைவெளி இயேசுவின் இறையாட்சி பணிகளால் அகற்றப்பட்டு விட்டது என்ற கருத்தில்தான் இயேசு ஒரு கானானிய பெண்ணை குணப்படுத்திய புதுமையும் அமைந்துள்ளது. பிள்ளை, நாய் என்கிற எதிர்மறை சொற்கள் ஒரு குடும்பத்தை மையப்படுத்தி சொல்லப்படவில்லை. மாறாக அந்த யூத சமுதாயத்தையும் அவர்களை சூழ்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த பிற இனத்தவரையும் குறித்து சொல்லப்பட்டுள்ளது. பிள்ளைகள் என்ற சொல் கடவுள் தேர்ந்து கொண்ட யூத மக்களை குறித்தது. பல்லாண்டுகளாக யூத மக்களுடைய ஒரு எதிர்மறை பார்வையில் ஒரு சமூகத்தையே அசிங்கப்படுத்தி கொண்டிருந்த ஒரு சொல்லாடலை இயேசு ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்.
இயேசு இத்தகைய ஓர் இழிவான சொல்லாடலை பயன்படுத்தியதால் அவர் அதை ஏற்றார் என பொருள்படாது. ஒரு வீட்டினுள் இருந்து கொண்டு தம் சீடர்களுக்கு சில முக்கியமான போதனைகளை வழங்கி கொண்டிருந்த இயேசு அங்கு வந்த ஒரு பிற இனத்து பெண்ணின் வேண்டுதலை பயன்படுத்தி கொண்டார். சீடர்கள் அறிய வேண்டிய ஒரு மாபெரும் உண்மையை, அதாவது பிற இனத்தாரும் மீட்புக்கு உரியவர்களே என்கிற போதனையை அவர் செயல்படுத்த விரும்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, சிறிய பெனிசிய இனத்தை சேர்ந்த பெண் தீய ஆவியால் பாதிக்கப்பட்டிருந்த தமது மகள் இயேசுவால் நலம் பெற வேண்டும் என்று அவரை தேடி வந்து அவர் காலில் விழுந்தார் என்று இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கேட்கிறோம். யார் காலிலாவது விழுந்து காரியம் சாதிப்பது என்னும் மனநிலை நம்மில் பலரிடம் இருக்கலாம். அரசியல் தலைவர்களின் காலில் விழுந்து காக்காய் பிடிப்பவரும் இருக்கின்றன. ஆனால் இயேசுவின் காலில் விழுந்த இந்த புற இனத்து பெண் நமக்கு ஓர் எடுத்துக்காட்டாய் திகழ்கின்றார். அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவற்றை பார்ப்போம். ஒன்று, இயேசு மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை பாராட்டக்குரியது. ஏனென்றால் அவர் யூதர் அல்லாதவராக இருந்த போதிலும் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு அவரிடம் சென்றால் எனது குறை தீரும் என்று நம்பினார். இயேசுவை தேடி வந்தார். இரண்டாவது, இயேசுவின் இரக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக அவரது காலில் விழுகின்றார் இந்த பெண். இதனால் இயேசுவின் இறைத்தன்மையும் அவர் அறிக்கையிட்டுள்ளார். மூன்றாவது, பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்று இயேசு சற்று கடினமாக சொன்னாலும் கூட மனந்தளராமல் அறிவாற்றலுடன் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்து இயேசுவால் பாராட்டப்பட்டார். நமது குறைகளை எல்லாம் இயேசுவிடம் கொட்ட அவரை தேடி செல்வோம். இயேசுவின் கால்களில் வீழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இயேசுவின் பணியை செய்கின்றேனா? விடாமுயற்சியோடு செயல்படுபவர்களை நான் ஊக்கப்படுத்துகின்றேனா? நல்லது எங்கிருந்தாலும் திறந்த மனதோடு நான் ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் உமது பணியை செய்யவும் விடாமுயற்சியோடு செயல்படுகின்றவர்களை ஊக்கப்படுத்தவும் நல்லது எங்கிருந்தாலும் திறந்த மனதோடு ஏற்று செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமேன்.